அண்மை செய்தி, ஜாமீன் நிபந்தனைப்படி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட செந்தில் பாலாஜி வருகை தந்திருக்கிறார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜராகி இருக்கின்றார். அது குறித்தான காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், தற்பொழுது அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜராகி இருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்துள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக இன்று ஆஜராகிறார். குறிப்பாக இவருக்கு வழங்கியிருக்கிற நிபந்தனைகள் என்று பார்க்கும் பொழுது அவர் வார திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரடியாக வந்து கையொப்பம் இட வேண்டும் எனவும், அதே போல ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு இருநபர் உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும். மேலும் வழக்கின் சாட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டோரின் தொடர்பு கொள்ளவோ அல்லது அவரிடம் பேசவோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருக்க முயலக்கூடாது எனவும், மேலும் மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் மூன்று குற்ற வழக்குகளில் விசாரணை அதிகாரிகள் முன்பாக ஆஜராக வேண்டும், பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும், நீதிமன்ற விசாரணைக்காக ஆஜராக வேண்டும், அதே போல சிறு காரணங்களுக்காக வழக்கை ஒத்திவைக்க கூட ஒத்திவைக்குமாறு கேட்கக்கூடாது என்ற ஆறு முக்கிய நிபந்தனைகளுடன் அவர் கடந்த வியாழக்கிழமை அன்று நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரடியாக வந்து ஆஜராகியிருந்தார். அது அதைத் தொடர்ந்து இன்று திங்கட்கிழமை என்பதால் இன்றும் நேரடியாக வந்து அவர் கையொப்பம் இடுவதற்காக நேரில் ஆஜராகிறார். இந்த வழக்கை பொறுத்தவரை அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது பேருந்து மற்றும் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்றதாகவும், அதே போல அந்த தொகையினை அவர் சட்டவிரோதமாக பணம் பரிமாற்றம் செய்த வழக்கில் அவர் கடந்த நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் அவர் சிறையில் இருந்தார். அதைத் தொடர்ந்து நிபந்தனை ஜாமீனில் அவர் தற்பொழுது வெளிவந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு நிபந்தனை ஜாமீனில் என்னென்ன நிபந்தனை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதனை அவர் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்ற என்ற அடிப்படையில் இந்த திங்கட்கிழமை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அலுவல் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தற்பொழுது நேரடியாக வந்து அவர் கையொப்பமிடுவதற்காக வந்திருக்கிறார். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்க நன்றி தாமோதரன். நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஜாமீன் நிபந்தனைகளின்படி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வருகை தந்திருக்கின்றார். அது குறித்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தற்பொழுது செந்தில் பாலாஜி ஆஜராகி கையெழுத்திட வருகை தந்திருக்கிறார். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகங்களில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என உச்சநீதிமன்றம் அந்த நிபந்தனை ஜாமீனில் உத்தரவை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜராகியிருக்கிறார்.